Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு ஆரம்பம் முதலே நல்ல பலனை தந்துக்கிட்டு இருக்கு, தரும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அஷ்டமச்சனோட தாக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. 8இல் சனி மறைஞ்சிருக்கார். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் இந்த சனி பெயர்ச்சி இப்போ நடக்க போகிறது. அப்போ சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துக்கு ஒரு சஞ்சாரம் செய்து கொள்ள போகிறார். அப்போ 9க்கு சனி வந்துட்டாருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சுகஸ்துமான சனி. அப்போ சனி சுபத்துவம் அடைகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். மறைவு ஸ்தானத்திலிருந்து நல்ல இடத்துக்கு வரார். அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டுக்கு வரார் அப்படின்னு தான் அர்த்தம். 9ஆம் இடம் அது சுகஸ்தானம். 5, 7, 9எல்லாம் சுபத்துவமான இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எல்லா கிரகத்துக்குமே. அப்போ 9 சனி வந்துட்டாருன்னு சொன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு குருவும் சாதகமான வீட்டில் இருக்கார். 11ஆம் இடத்துல, அதுவும் லாபஸ்தானம் எனப்படும் 11ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு குரு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார் தான். அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வருமானம், தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த அமைப்பு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரப்போகிறது இல்லை, வரல. அதுமாதிரி சனியும் சஞ்சார குரு சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு தேவையானது கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் முடக்கங்கள், கடகராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த அமைப்புகள் கொஞ்சம் கஷ்டங்கள், கொஞ்சம் நினச்ச பிரகாரம் வருமானம் வரல. நம்ம ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கலாம்னு இருந்தோம், இல்லை ஒரு மாதத்துக்கு இவ்வளோ சம்பளம் சம்பாதிக்கலாம்னு இருந்தோம், அது அந்த அளவுக்கு சம்பளம் வரல. இல்லை இந்த மாதத்தில் வந்து மாதம் முழுவதும் வேலை கிடைக்கல, கம்மி நாள் வேலை கிடைக்குது, அப்போ சம்பளம் குறையுது அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த சனியோட சாராம்சம் நல்ல பலத்தை கொடுக்கும். உங்களுக்கு வருடம் முழுவதும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை புதிதாக தொழில் தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தோம், ரொம்ப லாஸாக போயிடுச்சு. ஒரு கடை ஒன்று ஆரம்பிச்சிருந்தேன், அந்த கடை எல்லாம் ரொம்ப லாஸில் நடந்துக்கிட்டு இருக்குது. நினச்ச பிரகாரம் நம்ம ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கவங்க குறிப்பிட்ட நேரத்தில் வேலைக்கு ஆளுக்கு வேலைக்கு வரமாட்டுறாங்க. அது கம்பெனி கரெக்டாக ரன் ஆகலை, நஷ்டமே போயிட்டுருக்கு, இல்லைன்னா ஈக்குவலாக போய்கிட்டு இருக்கு. நம்ம எவ்வளோ முதலீடு போடுறோமோ அதுக்கு தகுந்த போல தான் வருமானம் வருது, கைக்கு மேலே வருமானம் லாபம் வரல அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தொழில் ரீதியான அமைப்பில் வந்து கஷ்டங்கள் அகலும் வருஷமாக இந்த 2025 வருடம் உங்களுக்கு வரப்போகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது சனி சாதகமான வீட்டுக்கு வரப்போகிறார். குரு ஏற்கனவே சாதகமான வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கார். செவ்வாய் சாதகமான வீட்டில் இருக்கார். சூரியனும் உங்களுக்கு சாதகமான வீட்டில் இருக்கார். வருஷம் ஆரம்பத்திலேயே நவக்கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ராகு கேது நல்லா சாதகமான வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னு பார்த்து போனீங்கன்னா, உங்கள் குடும்ப ரீதியான விஷயங்கள், மூற்றோர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2025 பார்த்தீங்கன்னா மூத்தோர்களை நீங்கள் மதிப்பீர்கள். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல டென்ஷன்கள் இருந்திருக்கும். தொழில் சரியாமையில, பணம் போட்ட பணம் அப்படியே கிடக்கு, ஒரு இடத்துல கடன் கொடுத்தாலும் கடன் சீக்கிரம் வரல, இல்லை நம்ம கடன் வாங்கியிருந்தோம் அந்த கடனும் சீக்கிரம் அடையலை, அந்த மாதிரி உள்ள உங்கள் நிலைமையில நீங்கள் உங்களோட மனம் தள்ளாடிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு அகலும். கடன் ஒரு இடத்துல வாங்கினாலும் கடனை நீங்கள் கொடுத்துருவீங்க. இல்லை நீங்களே ஒரு இடத்துல ஒரு பணம் போட்டு வச்சுருந்தோங்க, ஒரு இடத்துல கொடுத்துருந்தோம், அவனும் தராமல் இருக்காங்க அப்படின்னா அந்த பணம் வந்துடும். இல்லை உங்கள் அப்பா மூலியமாக உங்களுக்கு சம்பாதித்த அனைத்து ப்ராப்பர்ட்டியும் உங்களுக்கு கை கொடுக்கும். இதற்கு முன்னாடி உங்களுடைய பெற்றோர்கள் இல்லை முன்னாடி பூர்வீக சார்ந்த விஷயம் அமைப்பில் இல்லை அப்பா அம்மா சம்பாதித்த சொத்துல உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்திருக்கலாம். அதில் இல்லைன்னா அதில் உங்களுக்கு பலன் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ மாறும். 2025 பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்துக்கள், பூர்வீக சார்ந்த பூர்வீகம் தாத்தா பாட்டி சம்பாதிச்ச சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு கை கொடுக்கும், கை கொடு வரும். இல்லை அதில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை பூர்வீக சம்பாரிச்ச ஒரு சொத்து இருந்துச்சு, எங்கள் தாத்தா பாட்டி சம்பாரிச்ச பிரச்சனை இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு பேர் தாத்தா இருந்தாங்க, அந்த பிரச்சனை அப்படியே இப்போ என்ன அந்த பிரச்சனை நீங்காமல் இருக்குது, சொத்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, கோர்ட்டில் கேஸ் முடியல, இன்னும் எப்போ தான் இந்த விஷயம் நம்ம கை கொடுக்குமோ தெரியல, அதில் லாபம் வருமோ தெரியல, இல்லை அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா அந்த விற்றுட்டு நம்ம வேற ஏதாச்சும் ஒரு வீடு கட்டலாம், வேறு வீடு வாங்கலாம், இல்லை வெளியூரில் போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு உள்ளாங்க கடகராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே இந்த 2025 நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும். சரிங்களா? பூர்வீக பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை தீரும். கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த பிரச்சனை அகலும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அப்போ 2025 நீங்கள் மற்றவர்களால் நீங்கள் போற்றப்படுவீர்கள். பரவாயில்ல, பையன் அப்படி இருந்தான், அவன் பாட்டு சுற்றிட்டு இருந்தான், அங்கே போனான், இங்கே வந்தான், இங்கே வந்தான், படிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான், வீட்டில் சுற்றிட்டு இருக்கான், அங்கே போனான் ஒரு சரியாக தொழில் அமையலை, அங்கே போனால் வெளிநாடு போனான், திருப்பி வந்துட்டான், அங்கே பிஸ்னஸ் பண்ணனா அது ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, அப்புறம் ஒரு வேலைக்கு போனால் அங்கே சரியாக வேலை செய்யலை, அந்த மாதிரியான பேச்சில் நீங்கள் அடிபட்டவர்கள் நீங்கள் கடகராசிக்காரர்கள் எல்லாமே இப்போ அப்படி இப்படி மாறலாம். பரவாயில்ல, அந்த பையன் நல்லா செட்டில் ஆகிட்டான், நல்லா வேலை செய்கிறான், நல்லா ஒரு தொழில் பண்ணுறான், நல்லா நல்லா அமோகமாக வேலை வியாபாரம் போய்கிட்டு இருக்கு அவனுக்கு, நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல குடும்பத்தை பாதுகாத்துக்கிறான் அப்படின்னு பேர் வாங்குவீங்க. சரிங்களா? அப்போ 2025 உங்களுடைய பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாம் உயரும்.
சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் வரப்போகிறது. மற்றவர்களால் நீங்கள் போற்றப்படுவீர்கள். பெண்களால் ரொம்ப மதிக்கப்படுவீர்கள். அப்போ கடகராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயத்தில் நீங்கள் உங்களை ரொம்ப ஆள்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். அப்படின்னா ரொம்ப ஆழமாக இறங்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஆரம்பித்தோம், சிறப்பாக செய்ய முடியல, சரி திருப்பி நம்ம இன்னும் ஒரு அனுபவசாலிகளை கேட்டுக்கிட்டு அதில் இன்னும் உங்களுடைய அனுபவத்தை வளர்த்து கொண்டு திருப்பி நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் டெவலப் பண்ண போகிறீங்க. ஒரு தொழிலை திருப்பி ஆரம்பிக்க போகிறீங்க. அப்போ ஆரம்பிக்கும் போது அந்த அந்த வேலைகள் உங்களுக்கு விறுவிறுப்பாக நடக்கும். நினச்ச மாதிரி வருமானம் கை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல வேலைகள் அமைவார்கள். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மனசு நோகாமல் நடந்துக்குவீங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025 தொழில் ரீதியான அமைப்பு சிறப்பாக மாறப்போகிறது. அதே போல் அதிகமாக அந்த வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்களுக்கும் இல்லை வெளிநாடு போய் பிழைக்கிறவர்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த 2025 நல்ல பலன் கிடைக்க போகிறது. அதுமாதிரி இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள், கல்வியில் பிள்ளைகள் நல்லா படிக்காமல் இருந்தாங்க, இல்லை இதற்கு முன்னாடி படிக்க வச்சுட்டேன், ஒரு பெரிய படிப்பு படிக்க வச்சுட்டேன், அதில் வேலை கிடைக்கிறீங்க, ப்ரைவேட் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, அதில் ஒரு 5000 தான் சம்பளம் கொடுக்குறாங்க, ஒரு ஒன்றும் வருமானம் சரியாக அமையலை, அந்த கொடுக்கறதுக்கு அதுக்கு சரியாக போயிடுது, செலவாயிடுது அப்படின்னு உள்ளவர்கள். அப்போ கல்வியில் சிறப்பான ஒரு பலத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள் 2025. ஒரு கண்டிப்பாக அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதுக்கு முன்னாடி பரீட்சை எழுதிருந்தோம், ஒரு எக்ஸாம் எழுதிருந்தோம், அதில் நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க. பணம் கட்டினாலும் நீங்கள் வேலை வாங்க போகிறீங்க. அப்போ பொருளாதாரத்தில் புதுமுயற்சி எடுக்க போகிறீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். மே மாதத்திற்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு குரு இதுவரைக்கும் 11ஆம் இடத்துல லாபசத்தில் உள்ள குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 12ஆம் இடம் பார்க்க போனீங்கன்னா குரு மறைவு ஸ்தானம் தான். மறைந்தாலும் உங்களுக்கு பிரகாசமான பலத்தை தருவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா குரு சொந்த வீட்டையே பார்க்க போகிறார். குரு சொந்த வீட்டையே பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு சனியும் சாதகமான வீட்டில் குருவோட வீட்டுக்கு போக போகிறாரு. குருவும் சொந்த வீட்டையே பார்க்க போகிறார். 12ஆம் இடம் குருவாக இருந்தாலும் உங்களுக்கு சுபவிரயம் நடக்க போகிறது. திருமணம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் சரியாக அமையலைங்க, அஷ்டமம் சனி போயிட்டு இருந்துச்சு, தொழிலும் சிறப்பாக இல்லை, கல்யாணம் வரணும் சரியாக அமையலை, கல்யாணமும் கைகூடி வரல, ஒரு ஒரு வேலை ஆரம்பித்தோம், வேலை பெண்டிங்லேயே கிடக்கு அப்படின்னு பெண்டிங்கான வேலைகள் எல்லாமே ஏற்கனவே தொட்ட வேலைகள், இடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். அதை எடுத்து நடத்துகிற மாதிரி வரும். அதை நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. வரன் திருமண பேச்சை எடுக்கிறவங்களுக்கு வரன் அமையும். கணவனுக்கு தகுந்த மனைவிகள் அமையிறது.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு அனுகூலமான நட்புறவு ஏற்படுறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அப்போ இந்த மாதிரியான சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த 2025 அமையப்போகிறது. அதே போல் இந்த ஜீவனம் தொழில் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் அரசாங்க வழி உறவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியல் ஆர்வம் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல்வாதிகளுக்கு ஆலோசகராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த 2025 நல்ல பலத்தை நீங்கள் உங்களுக்கு தரப்போகிறது. இப்போது ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம ஒரு எலெக்ஷன் நிற்க போகிறோம். இல்லை இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி ஒரு 2 டைம் எலெக்ஷன் நின்னோம், ஜெயிக்கல. அது ஒரு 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 அமௌண்ட்டு பெருசாக செலவாயிடுச்சு. இப்போ ரொம்ப வறுமையில் இருக்கும். சரி ரைட்டு, இருந்தால் பரவாயில்ல. இப்போ ஒரு எலெக்ஷன் நிற்கலான்னு இருக்கோம், நின்னீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதில் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். என்னால் அரசியல் சார்ந்தது, அரசியல்வாதி சார்ந்தது, அரசியல் அமைப்பு, அரசாங்க வேலை, இதெல்லாம் சார்ந்ததெல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது நல்ல பலத்தை உங்களுக்கு தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி வந்து 9ஆம் இடத்துல பலம் பெற போகிறார், சுபத்துவம் அடைய போகிறார். அதனால் அரசியல் சாசனம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமான பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் உங்கள் இதற்கு முன்னாடியே உங்கள் உடம்புல ஏதாச்சும் ஒரு தீராத பிரச்சனை இருந்திருக்கும். ஒரு சுகரோ, வேறு ஏதாச்சும் ப்ரெஷரோ, வேறு ஏதாச்சும் ஒரு குடல் புண்கள், வயிற்று உபாதைகள் ஏற்படுறது அஷ்டம சனியில் நடந்திருக்கும். ஒரு சின்ன ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பீங்க, அப்படி பண்ணியிருப்பீங்க, அதை மாத்திரை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இல்லை உடம்புக்கே ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும், அதை ரெகுலராக மாத்திரை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி நோயப்பட்டவர்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ கொஞ்சம் அகலும், அந்த மெடிசன்ஸ் கொஞ்சம் குறையும், உடல் உபாதை கொஞ்சம் குறைஞ்சி, உடல் உபாதைகள் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும், உடம்பு பழைய நிலைமைக்கு வரும். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையாக இருந்திருப்பாங்க, இல்லை சிறு வயசு உள்ள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு இந்த போடுறான் அப்படின்னு ஏதாச்சும் வந்து விழுவுறது, எங்கேயாச்சும் போய் பஸ்ஸில் அது வந்து ஒரு வண்டி பைக் விட்டு போனாங்க, ஒரு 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 ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கை காலுக்கு ஒரு கட்டு போட்டிருந்தோம், அந்த மாதிரி உள்ள உள்ள ஒரு கண்டங்கள் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்திருக்கும். சரிங்களா? கடகராசிக்காரர்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டங்கள் நிகழக்கூடிய வருஷமாக இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி கண்டங்களை நிறைவு பெறும் இப்போ 2025. சரிங்களா? அப்போ உடல் உபாதைகள் குறையும், விபத்துகள் குறையும், கஷ்டங்கள் குறையும், பொருளாதாரம் உங்களுக்கு கைக்கு மேலே பொருளாதாரம் வந்து சேரும். பெருசாக வீடு கட்டுவீங்க, பெருசாக இடம் வாங்குவீங்க. இருக்கிற வீட்டை சின்னதாக ஏற்கனவே சின்னதாக வீடு கட்டிருப்பீங்க, அதை விரிவுபடுத்தி கட்டுவீங்க.
கட்டிட்டு நமக்கு தேவையானதெல்லாம் ஒரு காரு, பைக்கு என்னென்ன வாங்கணும் வாங்குவீங்க. அப்போ ஆடம்பரமான பொருள் உங்களுக்கு அமையும். அசையும் சொத்துல பூமி எடுக்கலாம். அசையும் சொத்துன்னா வண்டி வாகனங்கள், அசையாத சொத்துன்னா செவ்வாய் சார்ந்தது, நிலம் சார்ந்தது. அப்போ எல்லாம் நீங்கள் புதுமுயற்சி எடுக்கலாம். குருனா பொருளாதாரம், பொருளாதாரம் நம்ம செலவு பண்ணுறதே சுப விரயம் தான், அது உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது பயப்பட தேவையில்ல. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு வருடாந்த கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமான வீட்டில் இருந்து சாதகமான பலத்தை தரப்போகிறார்கள் இந்த 2025. அப்போ இந்த 2025 ஒரு பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ராசிக்குண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.